அப்பா, இந்த ஓய்வு நாளின் வேளையில் ஆண்டவரே அப்பா நீர் பேசின வார்த்தைகளுக்காக நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. நிறைவான மன்னாவை கொடுத்த ஆண்டவரே கர்த்தர் நீர் ஆண்டவரே அப்பா இந்த நாள்ல பேசினது போல ஆண்டவரே அப்பா இனி வரும் நாட்கள் நம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை வழி நடத்துங்க ராஜாவே. இப்பொழுது கூட உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா உம்முடைய கூடாரத்தில் ஆண்டவரே விதைக்கிறதான இந்த காணிக்கைகளை என் தேவன் பரத்திலிருந்து நீங்க கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கீங்க ஆண்டவரே. ஆமாப்பா, உம்முடைய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆண்டவரே இந்த காணிக்கைகளை அப்பா நீர் அங்கீகரித்து ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்பா அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் ஆண்டவரே அப்பா ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க, கையின் பிரயாசத்தை ஆசீர்வதிங்க தகப்பனே, குடும்பங்களில் ஆசீர்வாதத்தை கொடுங்க. இன்னும் தேவனுக்காக அதிகமாய் மன உற்சாகமாய் கொடுக்கும்படியாக கர்த்தர் நீர் ஆண்டவரே அப்பா பலன்களை கொடுத்து வழிநடத்தி ஆசீர்வதிங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
வா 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 இயேசு அண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. நண்பா வா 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 இயேசு அண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. வரும்போது கொண்டு வந்ததில்லை, நீ போகும்போது கொண்டு போவதில்லை. வரும்போது கொண்டு வந்ததில்லை, நீ போகும்போது கொண்டு போவதில்லை. எப்படி நீ உலகில் வந்தாயோ, எப்படி நீ உலகில் வந்தாயோ, நண்பா அப்படியே மண்ணுக்கு நீ போவாய், நண்பா அப்படியே மண்ணுக்கு நீ போவாய். அதனால் வா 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 இயேசு அண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. அதனால் வா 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 இயேசு அண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. தேசத்திலே சமாதானம் இல்லையே, உன் தேசத்திலே இரக்கமும் இல்லையே. தேசத்திலே சமாதானம் இல்லையே, உன் தேசத்திலே இரக்கமும் இல்லையே. தேசத்தோடு தேவனுக்கு வழக்கு, தேசத்தோடு தேவனுக்கு வழக்கு.
அது சீக்கிரத்தில் மானிடனோடு இருக்கு. அது சீக்கிரத்தில் மானிடனோடு இருக்கு. அதனால் வா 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 இயேசு அண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. அதனால் வா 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 இயேசு அண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. கொஞ்ச காலத்திலே தேவ கோபம் ஓ பற்றி எரிய போகுதே நண்பா. கொஞ்ச காலத்திலே தேவ கோபம் ஓ பற்றி எரிய போகுதே நண்பா. இயேசுவின் பாதத்தை முத்தம் செய்தால், இயேசுவின் பாதத்தை முத்தம் செய்தால் தேவ கோபத்திற்கு தப்பித்து நீ கொள்வாய், தேவ கோபத்திற்கு தப்பித்து நீ கொள்வாய். அதனால் வா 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 இயேசு அண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா. நண்பா வா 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 இயேசு அண்டை வா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா, உன் இதயத்தை அவரிடம் தா.